அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக பள்ளி செல்லும் மாணவர்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளனர் என்ற செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அதை பல்வேறு சமயங்களில் நாம் சமூக வலைதளங்களிலும் பல்வேறு இடங்களில் நாமே நேரிலும் அது பார்த்திருக்கின்றோம் என்று எண்ணும் பொழுது மிகவும் வேதனையும் வருத்தமும் அளிக்கிறது. அதே போன்றதொரு சம்பவம் மதுரை மாவட்டம் சி.ரா அரசு மேல்நிலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடந்த சம்பவம் தற்பொழுது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. அந்த பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றுகின்ற மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் சண்முக சுந்தரம் அவர்கள் பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கான அரசியல் அறிவியல் சம்பந்தமான பாட வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். பல கிலோமீட்டர் தொலைவிலிருந்து அரசு பேருந்துகளில் பயணம் செய்து வந்தாலும் அந்த பள்ளி சிரா அர திருத்தங்கலில் அமைந்துள்ள சிரா அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு அரசு பேருந்தில் பயணம் செய்து உரிய முறையில் குறிப்பிட்ட அந்த காலத்திற்குள் பள்ளிக்கு விரைவாக வந்து சேர்ந்து மாணவர்களிடம் நல்லொழுக்கத்தை பெற்று நல்லொழுக்கத்தையும் வகுப்பறையில் பாடம் நடத்தும் பொழுது நல்ல முறையில் மாணவர்களுக்கு புரிகின்ற வகையிலே நடத்தி கொடுப்பார் என்பதை சக ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர் அவர்களும் மாணவர் செல்வங்களும் அவர்களை பாராட்டியுள்ளனர். குறிப்பாக இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், ஆசிரியர் சண்முக சுந்தரம் அவர்கள் பள்ளி வகுப்பறையில் பாடம் நடத்துகிறார் என்றால் மாணவர்கள் ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பார்கள் என்ற செய்தியும் நமக்கு தகவல் கிடைத்துள்ளன. அப்படிப்பட்ட ஆசிரியர் கடந்த பதினேழு ப பதினாறாம் தேதி ஜூலை மாதம் அன்று மதிய உணவு இடைவேளை முடித்துவிட்டு பதினொன்றாம் வகுப்பு பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது பனிரெண்டாம் வகுப்பில் பயிலும் நான்கு மாணவர்கள் காலதாமதமாக வந்துள்ளனர். இதை பாடம் நடத்தி வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியர் சண்முகம் சுந்தரம் அவர்கள் அவர்களிடம் விசாரித்து, ஏன் இவ்வளவு காலதாமதமாக வந்திருக்கிறீர்கள் என்று விசாரித்த பொழுது அவர்கள் மீது மது வாசனை மது வாசனை வந்துள்ளதை அறிந்த ஆசிரியர் சண்முக சுந்தரம் அவர்கள் உடனடியாக தலைமை ஆசிரியரிடம் தலைமை ஆசிரியரிடம் வாருங்கள் என்று தலைமை ஆசிரியரிடம் தெரிவித்த தெரிவிக்க சென்ற பொழுது அந்த நான்கு மாணவர்களில் இரு மாணவர்கள் தாங்கள் ம மறைத்து வைத்திருந்த மது பாட்டிலால் ஆசிரியரை தாக்கியுள்ளனர் என்ற செய்தி மிகவும் வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றது. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். மாதா பிதா குரு தெய்வம், அதாவது தாய் தந்தை, அதன் பிறகு குரு என்பவர் ஆசிரியர், நமக்கு போதிக்கின்ற ஆசிரியர், அதன் பிறகுதான் தெய்வம். இந்த நால்வருக்கும் நாம் அடிபணிந்து அவர்களின் சொல்வாக்குகளை கேட்டு அதை மெய்வாக்குகளாக மாற்றிக்கொள்வதுதான் நம்முடைய மாணவ செல்வங்களின் கடமையாகும். அதையெல்லாம் விடுத்து தற்பொழுது இந்த மாணவர்கள் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இதற்கெல்லாம் காரணம் இந்த சமூகமா, அல்லது வீதிக்கு வீதி மதுக்கடைகளை திறந்து வைத்து தமிழக மக்களை குடிமக்களாக, அதாவது குடிம குடிமக்களாக அல்ல குடிமக்களாக மாற்றும் இந்த அரசு காரணமா, அல்லது மாணவர்களை கண்டிக்காத பெற்றோர்கள் காரணமா, அல்லது மாணவர்களை கண்டித்தால் மாணவர்களின் பெற்றோர்கள் நம்மீது வழக்கு தொடுப்பார்கள், நம்மீது போராட்டம் நடத்துவார்கள் என்ற அச்சத்தினால் மாணவர்களை கண்டிக்காத ஆசிரியர்கள் காரணமா என்பதையெல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் நாம் யாரை குறை சொல்ல முடியும்? என்றைக்கு ஆசிரியர்கள் தன்னுடைய பிரம்பை கீழே வைத்தார்களோ அன்றைக்கே மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது என்பது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நான்கு மாணவர்களின் வாழ்க்கையும் எதிர்காலமும் ஒரு மிக பெரிய ஒரு கேள்விக்குறியே. சுமார் ஒரு பதினைந்து முதல் பதினேழு வயதிற்குள்ள மாணவர்கள் மது போதைக்கு அடிமையாகியுள்ளனர் என்றால் நாம் என்ன சொல்ல முடியும்? இதை பற்றி நாம் எதுவும் கருத்தும் கூற இயலவில்லை. ஒரு மாணவன் எதிர்காலத்தில் நல்ல ஒரு உயர்ந்த நிலையை அடைவான் என்பது அவர்களை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் தெரியாது. அந்த இறைவனுக்கும் தெரியாது. ஆனால் பள்ளியிலே வகுப்பிலே ஆசிரியராக பணியாற்றும் ஆசிரியர் அவர்களுக்கு அந்த மாணவன் எதிர்காலத்தில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் போல் வருவார், முன்னாள் பாரத பிரதமர் நேருவை போல் வருவார் என்று அந்த ஆசிரியருக்கு மட்டும்தான் தெரியும் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்றால் அந்த மாணவனின் ஊக்கமும் உற்சாகமும் எதை நோக்கி செல்கிறது என்பதை ஆசிரியர்களாலேவே ஆசிரியர்களாலே அவர்களை கணிக்க முடியும். ஏன் உதாரணத்திற்கு தற்பொழுது விஜய் டிவியிலோ ஏதோ ஒரு டிவியில் பாடல் பாடி வரும் சுபஸ்ரீ சிறியதொரு மாணவி, பள்ளி மாணவி, அரசு பள்ளியிலே பயின்ற மாணவி, அந்த ஆசிரியர்களின் ஊக்கத்தால் தற்பொழுது நல்லதொரு நிலைக்கு பள்ளியில் பயின்று கொண்டே நல்லதொரு நிலைக்கு வந்துள்ளார். ஏன் தற்பொழுது சமூக வலைதளமான யூடியூப்களிலே பல்வேறு இசை கச்சேரிகளிலே பங்கேற்று, பெயர் சரியாக ஞாபகம் இல்லை, நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த மாணவிக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளித்தது அங்கு பள்ளியிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்தான். அந்த மாணவியை மேடையிலே பாட வைத்து அந்த மாணவியை மென்மேலும் ஒரு நல்லதொரு முன்னேற்றத்திற்கு கொண்டு சென்றது அந்த ஆசிரியர்கள்தான். அவர்களை ஈன்றெடுத்த தாய் தந்தை அல்ல, அந்த இறைவனும் அல்ல என்பதை தெரிவித்துக் கொண்டு, எதிர்கால மாணவ செல்வங்களே, தங்களுடைய பெற்றோர்கள் தாங்கள்தான் வறுமை நிலையில் இருக்கின்றோம். தங்களுடைய மகன் நல்லதொரு முறையிலே படித்து நல்லதொரு அரசாங்க வேலையிலோ அல்லது தனியார் துறையிலோ அல்லது தன்னுடைய சொந்த தொழில் முயற்சியிலாலே முயற்சியாலேயோ நல்லதொரு மகனாக வளர்வான், வாழ்வான் என்று எதிர்பார்த்து உங்களை எல்லாம் பள்ளிக்கும் தாங்கள் கேட்கும் பொருட்கள் அனைத்தையும் வாங்கி கொடுத்து அனுப்பும் தங்களுடைய கஷ்டத்தையும் மறைந்து மறந்து மறைத்து வா வாங்கி கொடுத்து அனுப்பும் உங்களுடைய பெற்றோர்களின் கனவுகளை நனவாக்க இது போன்று தீய பழக்கங்களிலிருந்து விடுபட மிக விரைவில் கூடிய விரைவில் முயற்சி செய்யுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் தமிழக அரசும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பள்ளிகள் அரசு பள்ளிகளிலும் மற்றும் தனியார் பள்ளிகளிலும் பயிலும் மாணவர்களுக்கு கவுன்சிலிங் முறையில் வாரம் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ ஒவ்வொரு பள்ளியிலும் கவுன்சிலிங் மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், என்றைக்கு ஒரு ஆசிரியர் தன்னுடைய பிரம்பை கீழே வைத்தாரோ அன்றைக்கே அந்த மாணவனின் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது ஆங்காங்கே, ஏன் தற்பொழுது சென்னையிலே கூட ரயிலில் வந்த பொழுது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு மாணவர் உயிரிழந்தார். அந்த செய்தியும் வெளிவந்துள்ளது. ஆகவே மாணவர்களே, உங்களின் எதிர்காலம் உங்கள் கையில். உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதும் உங்களை மென்மேலும் மெருகேற்றி நல்லதொரு முறைக்கு கொண்டு செல்வதும் அந்த ஆசிரியர்களின் கடமையாகும். ஆகவே ஆசிரியர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவர்கள் போதிக்கின்ற கல்வியை நல்ல முறையிலே உள்வாங்கிக் கொண்டு மென்மேலும் நல்லதொரு நிலைக்கு வர வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.